சாமி என் பிள்ளையை கட்டி கொடுத்து நான் கண்ணீர் விட்டுக்கிட்டு இருக்கேன். பொட்ட பிள்ளை எல்லாருக்கும் அன்னை பராசக்தியும் சிவபெருமானும் வாக்குவாதம் பண்ணும் பொழுது ஆண்டவனிலிருந்து அடிமட்ட தொண்டர் வரை பெண்ணாக பிறப்பது பெரும் பிரச்சனைன்னு சொல்லுது உண்மையாக போச்சு. ஆனால் பெண் இல்லாட்ட நம்ம யார் வயிற்றுக்குள்ளேருந்து பிறப்போம்? ஆணும் பெண்ணும் சேர்ந்தது தான் உலகம். உண்மைதானக்கா? நம்ம சொன்னால் எவன்கா கேட்கான்? நூறு தரம் காட்டு வேண்டாம். சிவலப்பேரியிலே சிங்கார சோலையிலே மெட்ராஸ் ரொம்ப ஓடுதடா. என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பன் ஆத்தா தான் அப்படின்னு மருமகன் சொல்லுதான். என்ன சொல்லுதான்? என் பொண்டாட்டியை கெடுத்தது அவங்க அப்பனும் ஆத்தாளும் தான். அவன் நல்லவா தான், என் மேலே நல்ல பாசமாக தான் இருந்தான். அவங்கள விட்டு அவள் வெளியே வந்துட்டானா நான் வச்சு காலம் கழிச்சுக்கிடுவேன். எப்படி உன் பிள்ளைய அனுப்புவோமா?
சரி, அனுப்பலாம். ஒழுங்கா வச்சிருக்க மாட்டான், குடிகாரன்.
கால் வந்துட்டு வா, உட்காருப்பா. பங்குனி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சுகம் இல்லாமல் உன் மருமகன் படுப்பான். அதில் அவன் குடியை வெறுப்பான். அதுக்கு பிறகு உன் மகன் அவன் கூட சேர்ந்து வாழ்வான். அது வரை எந்த ஆபத்து வராமல் காப்பாற்றுவேன் நான். உனக்கு காசு பணமும் தருவேன். நீ கண்ணியமாக வாழலாம் போ.